நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்னைக்கு நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, துளசி கல்யாணம் என்னைக்கு வருது, எப்படி பூஜை பண்ணுறது, அதனுடைய பலன்களை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசி மிகவும் புனிதமான இலையாக கருதப்படுவது. பெருமாள் வழிபாட்டில் துளசி இலை இல்லாமல் பூஜை முழுமை பெறாது என்பார்கள். மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் துளசிக்கும் பெருமாள் வடிவமான சால கிராமத்திற்கு திருமணம் நடத்தி வைக்கும் வைபவத்திற்கு துளசி விவாகம் என்று பெயர். துளசி விவாகம் செய்து வைப்பதும் துளசி விவாகத்தில் கலந்து கொள்வதும் மிக பெரிய புண்ணியமாக கருதப்படுகின்றது. இது திருக்கல்யாணம் நடத்தி வைத்த புண்ணியத்தையும் துளசி வழிபட்ட பலனையும் பெற்றுத்தரும். துளசி கல்யாணம் எப்பொழுதும் கார்த்திகை மாதம் வரும். ஆனால் இந்த வருடம் ஐப்பசி மாதம் அன்று வருகின்றது. ஐப்பசி மாதம் வரும் அமாவாசை நாளிலிருந்து பனிரெண்டாவது நாள் வரக்கூடிய துவாதசி அன்றுதான் துளசி திருமணம் நடைபெறும். இந்த நாளில் நம் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடிக்கு நாம் பூஜை செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற முடியும். தன்னை மணக்க விரும்பிய துளசியை மகாவிஷ்ணு மனம் உவந்து ஏற்றுக்கொண்ட தினத்தை துளசி விவாகம் அல்லது துளசி திருமணம் என கொண்டாடுகின்றோம். ஐப்பசி மாதம் ஏகாதசிக்கு அடுத்து வரும் துவாதசி திதியில் துளசி மாதாவிற்கும் மகாவிஷ்ணுவின் வடிவமான சால கிராமத்திற்கும் திருமணம் நடத்தப்படுகின்றது. ஒரு சிலர் ஐப்பசி மாதத்தில் வரும் ஏகாதசி திதி அன்று துளசி விவாகம் நடத்துவார்கள். ஆனால் துளசி விவாகம் ஏற்ற நாளாக துவாதசி திதியே கருதப்படுகின்றது. துளசி மாடம் திருமாலுக்கும் திருமகளுக்கும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். துளசி இருக்கும் இடமே மகாவிஷ்ணு வாசம் செய்வார். துளசி செடியை விஷ்ணு பிரியா, ஹரிபிரியா என்ற பெயர்களும் அழைப்பதுண்டு. துளசி இலையின் நுனியில் பிரம்மாவும், மத்தியில் விஷ்ணுவும், அடியில் சிவனும், மற்றைய பகுதிகளில் இரு அஸ்வினி தேவர்களும், எட்டு வசுக்களும், பதினோரு ருத்ரர்களும், பனிரெண்டு ஆதித்யர்களும் எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். நாம் செய்த பாவங்கள் விலக நாம் துளசி பூஜை செய்தாலே ஏழு ஜென்ம பாவங்கள் விலகும். பூஜையில் சங்கும் சாலகிராமம் மற்றும் துளசி மூன்றையும் ஒன்றாக வைத்து பூஜை செய்வதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன் முக்காலமும் உணரும் மகா ஞானியாகும் பாக்கியம் கிடைக்கும். துளசி கல்யாணம் அன்று பிருந்தா தேவி தம்பதிகளை ஆசி வழங்குவாள் என்று அர்த்தம். இதனால்தான் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து துளசி விவாக பூஜை செய்வது சிறப்பு. துளசி மாடம் இல்லாதவங்க துளசி இலை மற்றும் சாலகிராமம் வைத்து பூஜை செய்யலாம். துளசி மாடம் இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் இருப்பதால் என்றைக்கும் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். புதியதாக துளசி மாடம் வைப்பவர்கள் துளசி விவாக பூஜை அன்று வைத்து வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். துளசி கல்யாணம் என்னைக்கு செய்ய வேண்டும் என்றால் நவம்பர் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்ய வேண்டும். துவாதசி திதி ஆரம்பிக்கும் நாள் நவம்பர் இரண்டாம் தேதி அதிகாலை ஒன்று ஐம்பத்தைந்து மணிக்கு தொடங்கி முடியும் நாள் நவம்பர் மூன்றாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தெட்டு மணிக்கு முடிகின்றது. பூஜை செய்ய உகந்த நேரம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணிலிருந்து ஆறு மணிக்குள் பூஜையை செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது மிகவும் சிறப்பு. அந்த நேரத்தை தவறவிட்டால் காலை ஒன்பது மணிலிருந்து பதினொன்று முப்பது மணிக்குள் செய்துவிடலாம் பூஜையை. அல்லது காலையில் எங்களுக்கு டைம் கிடைக்கல, மாலை நேரத்தில் தான் நாங்கள் பூஜை செய்யலாம் என்று கேட்டால் தாராளமாக செய்யலாம். மாலை நாலரை ஆறு ராகு காலம், அந்த நேரத்தை தவிர்த்து ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் பூஜையை செய்யலாம். அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் அதிகாலையில் பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. துளசி உருவான வரலாறு பார்க்கலாம். விருந்தா என்பவள் மகாவிஷ்ணுவின் அதிதீவிர பக்தையானவள். தீவிர பதிவிரதையான விருந்தா என்பவள் மகாவிஷ்ணுவின் அதிதீவிர பக்தையானவள். அசுர மன்னன் ஜலந்தரின் மனைவியானவள். தனது கற்பின் வலிமையால் யாரும் தனது கணவரை நெருங்க முடியாமல் காத்து வந்தாள் விருந்தா. ஆனால் கொடிய அசுரனான ஜலந்தரை கொல்வதற்கு விருந்தா அமைத்து வைத்துள்ள தடுப்பை உடைப்பது முக்கியம் என்பதால் ஜலந்தரின் உருவத்தில் வந்த விஷ்ணு விருந்தாவிடம் வரம் பெற்று அவள் அமைத்துள்ள தடுப்பை உடைத்தார். ஆனால் தனது கணவரின் வடிவில் வந்து தன்னிடம் தந்திரமாக வரத்தை பெற்றது திருமால் என்பதை புரிந்து கொண்ட விருந்தா மகாவிஷ்ணுவை கல்லாக போகும்படி சாபம் அளித்தாள். அவள் கல்லாக ஆகும்படி சபித்த மகாவிஷ்ணுவின் வடிவத்தை தான் இன்றும் நாம் சாலகிராம கல்லாக வழிபடுகின்றோம். தனது பக்தையான விருந்தாவின் சாபத்தை ஏற்றுக்கொண்ட மகாவிஷ்ணு அவளின் புனிதமான பக்தி மற்றும் பதிவிரதை தன்மை காரணமாக துளசியின் வடிவில் தனது பூஜைக்கு உரியவளாக இருக்கும் வரத்தை விருந்தாவிற்கு அளித்தார் மகாவிஷ்ணு. துளசியை தனது பூஜைக்கு உரிய பொருளாக திருமால் ஏற்றுக்கொண்டதை நினைவு கூறும் விதமாக துளசி கல்யாணம் நடைபெறுகின்றது. ஆண்டுதோறும் துளசி விவாகம் கார்த்திகை மாதத்தில் நடத்துகின்றார்கள். ஆனால் இந்த வருடம் ஐப்பசி மாதத்தில் வருகின்றது. துளசிக்கும் சால கிராமத்திற்கும் திருமணம் செய்து வைப்பதே துளசி விவாகம் ஆகும். துளசியை வெறும் செடியாக இல்லாமல் தெய்வத்தின் அம்சமாக பார்க்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் துளசி செடிக்கு நீர் ஊற்றினால் கூட புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். துளசி கல்யாணம் அன்று துளசிக்கு பூஜை செய்வது, வழிபடுவது மிகவும் சிறப்பு. இவ்வாறு வழிபடும் பக்தர்களுக்கு மகிழ்ச்சி, செல்வ வளமும் பெற்றுத்தரும். இளம் வயதினர் துளசி பூஜை செய்தால் தங்கள் மனதிற்கு பிடித்தது போல் விரைவில் திருமண வாழ்க்கை அமையும். திருமண தடை இருந்தால் இந்த பூஜை செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்று விஷ்ணு பகவான் சொன்னதாக புராணங்கள் கூறுகின்றனர். பூஜை முறை பார்க்கலாம். அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் புதிய பூக்களை சாற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த பூஜையை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது மிகவும் சிறப்பு. காலையில் பூஜை செய்ய முடியாதவங்க மாலையில பூஜை செய்யலாம். அதற்கான நேரமும் கொடுத்திருக்கிறேன். முடிந்தவரை காலையில் செய்வது மிகவும் சிறப்பு. துளசி செடி இல்லாதவங்க துளசி இலைகளை பறித்து வீட்டு பூஜை அறையில் வைத்து நம்ம பூஜை செய்யலாம். முதலில் பிள்ளையார் பிடித்து வைத்து மலர்கள் மற்றும் அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து விநாயகரை வழிபட வேண்டும். அதன் பிறகு துளசி செடி இருக்கும் இடத்தை சுத்தம் செய்து மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்து மாக்கோலம் போட வேண்டும். அடுத்ததாக துளசி செடி வைத்திருக்கும் தொட்டி அல்லது மாடத்திற்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து அதன் பிறகு ஒரு செம்பில் சுத்தமான தண்ணீரை பிடித்து முதலில் துளசி செடிக்கு நீரை ஊற்றிய பின்பு மீதம் உள்ள தண்ணீரில் மஞ்சள் குங்குமம் கலந்த நீரை செடிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதன் பிறகு துளசி இலை மத்தியில அடியில வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். துளசி மாடம் மற்றும் துளசி செடிக்கு புடவை, வளையல், குங்குமம் சமர்ப்பிக்க வேண்டும். பிறகு நெல்லி குச்சியை வைத்து வஸ்திரம் சாற்ற வேண்டும். மணமகளாக துளசி செடியையும் மணமகனாக நெல்லி குச்சியையும் அலங்காரம் செய்து மாடத்திற்கு முன்பு மணப்பலகை ஒன்று அமைத்து விஷ்ணு சிலை அல்லது புகைப்படம் வைத்து அதனுடன் சால கிராமங்கள், வலம்புரி சங்கு வைத்து பூஜை செய்ய வேண்டும். இரண்டு குத்து விளக்கில் நெய் தீபம் ஏற்றி அதனுடன் நெல்லிக்கனியில் தீபம் ஏற்ற வேண்டும். ஒற்றைப்படையில் நெல்லிக்கனிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு தீபதூப ஆராதனைகள் செய்ய வேண்டும். தேங்காய் உடைத்து துளசி செடியை ஏழு முறை வலம் வர வேண்டும். துளசிக்கும் சால கிராமத்திற்கும் ஆர ஆரத்தி காண்பித்து வழிபட வேண்டும். மணமகனை சால கிராம கல்லாகவும் அல்லது பெருமாள் போட்டோ மணமகளாக துளசி செடியும் நினைத்து பூக்களை சாற்றி அலங்கரிக்க வேண்டும். பிறகு திருமாங்கல்ய சரடை எடுத்து சாலகிராம கல் அல்லது போட்டோ படத்தின் மீது வைத்து துளசி அன்னைக்கு மாங்கல்யம் கட்டிவிட வேண்டும். பிறகு அட்சதை தூவி கணவன் மனைவி துளசி முன் நின்று மண்டியிட்டு வணங்க வேண்டும். அதன் பிறகு பூஜையை நிறைவு செய்யலாம். நெய்வேத்தியமாக கற்கண்டு, உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் போன்றவற்றை வைத்து அதனுடன் சர்க்கரை பொங்கல், வெற்றிலை பாக்கு, பழம், ஏதாவது ஒரு இனிப்பு வகை வைத்து பூஜையை செய்ய ஆரம்பிக்கலாம். துளசி பூஜை முடிந்ததும் அந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். துளசி மந்திரம் எதுவும் தெரியவில்லை என்றால் ஓம் துளசியே நமக என நூத்தி எட்டு முறை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்யலாம். துளசி ஸ்லோகத்தை பதினெட்டு முறை துதிப்பதால் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். துளசி ஸ்லோகம் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. துளசி மந்திரம் வந்து ஒன்பது முறை சொல்ல வேண்டும். துளசி தேவியும் லக்ஷ்மி தேவியும் பெருமாளையும் மனசுல நினச்சிக்கிட்டு சொல்லணும். இதை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்து விட்றேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் துர்தேவதைகளும் வீட்டை விட்டு வெளியேறி விடுவார்கள். மேலும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எந்தவித தங்கு தடைகளும் இன்றி நடைபெறும். செல்வ செழிப்பு மேலோங்கும். எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். துளசி பூஜை செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா, துளசி திருமணம் செய்பவர்களின் வாழ்வில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து காணப்படும். செல்வ வளம் நன்மைகளும் கைகூடி வரும். வாழ்வில் இருக்கும் அனைத்து தடைகளும் பிரச்சனைகளும் நீங்கும். திருமண தடை நீங்கும். நல்ல வரன் கிடைக்கும். பெண்கள் தங்கள் கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் நலனுக்காக துளசி பூஜை செய்வார்கள். துளசி செடியை பிருந்தா என்றும் அது லக்ஷ்மி தேவியின் அவதாரமாக கருதப்படுவதால் தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான வாழ்வு அளிக்கும். எளிமையான முறையில் செய்யக்கூடிய இந்த துளசி திருமணத்தை நாமும் நம் இல்லத்தில் நம்பிக்கையுடன் முழு பக்தியுடனும் நல்ல மனதுடனும் செய்து நற்பலன்களை அடைவோமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தெய்வீக கலைஞன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.